ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவிதை சொல்லிடலாமா? உறுதியான முடிவும் உறுதியான முயற்சியும் இருந்தால்தான் அதன் பெயர்தான் வெற்றி. இந்த கவிதை எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி vlog தான். இது என்னைக்கு எடுத்திருந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்போ எடுத்திருந்தது தான். நியூ இயர் அப்போ எடுத்திருந்ததை இப்போ எதுக்கு போடுறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நியூ இயர் வந்தது தான் வந்துச்சு. எனக்கு ஃபீவர், த்ரோட் பெயின் எல்லாமே சேர்ந்தே வந்துருச்சு. நல்லா நியூ இயர் அப்போ சுற்றி நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ உள்ள கிளைமேட், காற்று எல்லாமே சேஞ்சாக இருக்கிறதுனால உடம்பு அப்படியே டேரெக்டாகவே மாறிடுச்சு. அதனால் 3 நாளாக வீடியோவே போட முடியல. அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோவை இன்றைக்கி தான் நான் போடுறேன். என் வீடியோ பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ இயர் அன்றைக்கி அவுட்ஃபிட் எப்படி போட்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டிருந்தோம். எப்படி இருக்குன்னு இதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க. தம்பி நானும் தான் அக்யூராக சேமாக போட்டிருந்தோம். சூப்பராகவே இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.